Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
டிடிவி தினகரனுக்கு சீக்கிரமே ஜாமீன் கிடைச்சிருச்சு.
இவ்வளோ சீக்கிரம் தனக்கு வந்து ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு வந்து தினகரனே நினச்சிருக்க மாட்டார். வாழ்நாள் முழுக்க அவரை சிறையில் வச்சுருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து டெல்லி போலீஸ் வந்து கொடுத்தாங்க. ஆனால் நீதிமன்றம் கேட்ட கேள்வியை வந்து டெல்லி போலீஸால் பதில் சொல்ல முடியல. அதனால அவர் ஜாமீனில் வந்துட்டார்.
நீதிமன்றம் கேட்ட முக்கியமான கேள்வி என்ன?
ரெட்டலை சின்னத்தை தனக்கு வாங்கணும்னு நினைக்கிறதுக்காக தினகரன் லஞ்சம் கொடுக்குறாரு அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையத்தில் லஞ்சம் வாங்க தயாராக இருந்தது யார் அப்படின்றதான் நீதிமன்றத்தோட கேள்வி. இந்த கேள்விக்கு நேரடியாக டெல்லி போலீஸால் பதில் சொல்ல முடியல. அதனால தான் அவரால் ஜாமீனில் ஈஸியாக வெளியில் வர முடிஞ்சது.
டிடிவி தினகரன் இதுக்கு மேல வரமாட்டாருன்ட்டு அதிமுக புள்ளிகள் அமைச்சர்கள் ஜாலியா சுத்திட்டு இருந்தாங்கன்னு சொல்றாங்களே, உண்மையா?
உண்மைதான். சசிகலா பெங்களூர் ஜெயிலையும் தினகரன் வந்து டெல்லி ஜெயிலையும் இருந்ததுனால இங்கே தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லை அப்படின்றதுனால எல்லாருமே தைரியமாக சுற்றிட்டு இருந்தாங்க.
டிடிவி தினகரன் வெளியே வர்றதுனால யாருக்கு கஷ்டம்?
சந்தேகம்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தான் கஷ்டம்.
நான் தான் அரசியலை விட்டு விலகிட்டேன்ட்டு டிடிவி தினகரன் சொல்லிட்டாரே.
இதை நீங்கள் மட்டும்தான் மறக்காமல் இருக்கீங்க. இன்னைக்கு வரைக்கும் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தினகரன் தான். அதிமுகவினுடைய அதிகாரப்பூர்வமான நாளிதழான நமது எம்ஜிஆரில் தினகரனை பற்றியான செய்திகள், தினகரனுடைய ஆதரவு செய்திகள், தினகரன் ஆதரவு ஆர்ப்பாட்டங்களுடைய படங்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கு அப்படின்னா அதிமுகவை எங்கே இருந்தாலும் நடத்துறது தினகரன் தான்.
டிடிவி தினகரன் வரதுனால எடப்பாடி அணிக்கும் பன்னீர் அணிக்கும் இணைப்பு சாத்தியம் இல்லைன்னு சொல்லாமா?
பன்னீரை இனிமே வந்து தினகரன் மன்னிக்கவே மாட்டார். அதனால இரண்டு அணியினுடைய இணைப்பு அப்படின்றது வந்து இனிமே சாத்தியமே இல்லை.
ஆர்கே நகர் தேர்தலில் டிடிவி தினகரன் போட்டியிடுவாரா?
ஆர்கே நகருக்கு எப்போ தேர்தல் நடந்தாலும் நான் தான் வேட்பாளர்னு தினகரன் சொல்லியிருக்காரு. அவரை மீறி செயல்படுறதுக்கு அதிமுகவில் யாரும் இல்லை.
டிடிவி தினகரனுக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு. உங்க சப்ஸ்கிரைப் எங்களுக்கு கிடைக்கலையே. விகடன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.